மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் மாவட்டம் திருவாரூர் மாவட்டம். அந்த மாவட்டத்தை பார்த்து பார்த்து செதுக்கி அதற்கு தேவையான அனைத்து விஷயங்களும் செய்து இந்த மாவட்டத்தை உருவாக்கிய தலைவர் கலைஞர் அவர்களின் பிள்ளை ஆட்சி நடத்தும் இந்த வேளையில் திருவாரூர் மாவட்டத்தில் அந்த நன்னிலம் சட்டமன்ற தொகுதியில் வரும் இந்த கல்லூரி, குடவாசல் பகுதியில் வரும் இந்த கல்லூரியில் தேவையான இடத்தை சென்ற ஆட்சியிலேயே அவர்கள் சரியான முறையில் எடுத்திருந்தார்களா இந்த பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்கள் அறிவித்த அந்த கல்லூரி என்று பாராமல் கூட இன்றைய மாண்புமிகு திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அந்த இடத்தில் அந்த பள்ளி அந்த கல்லூரி மிக சிறப்பாக அமைய வேண்டும் என்ற அந்த நோக்கத்துடன் இப்போ அந்த இட நெருக்கடி, அந்த இடமும் சரியில்லை, அதனால இன்னும் சரியான இடத்தை தேர்வு செய்து இன்று அந்த இடத்தில் அந்த கல்லூரி நிச்சயமாக நல்ல முறையில் திறக்கப்படும், நல்ல முறையில் நடக்கும் என்ற அந்த உறுதியை அளித்திருக்கிறார் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அவர்கள் எந்த ஒரு கவலையும் பெற தேவையில்லை. அவர்களது ஆட்சியில் வந்த அந்த திட்டமாக இருந்தாலும் சரி, திராவிட நாயகன் திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆட்சியில் திருவாரூருக்கு தேவையான அனைத்து, திருவாரூர் மாவட்டத்துக்கு தேவையான அனைத்து திட்டங்களும் படிப்படியாக மிக பிரம்மாண்டமான அளவில் அனைத்து தேவைகளும் நிச்சயமாக பூர்த்தி செய்யப்படும். இந்த இடத்தில் நிச்சயமாக அந்த கல்லூரி நல்ல முறையில் அமையும் என்ற அந்த உறுதியை நீங்கள்
மாண்பு உறுப்பினர் விஜயகுமார், விஜயபாஸ்கர். இல்ல நீங்க ஒரு நிமிஷம் இதை கேட்டுக்கிட்டு நான் உங்களை நீங்க உட்காருங்க நான் சொல்றேன். இல்ல உட்காருங்க சொல்றேன். தம்பி அமைச்சர், நீங்க உறுப்பினர் உட்காருங்க சொல்றேன். இல்ல நான் உட்காருங்க சொல்றேங்க. நீங்க உங்ககிட்ட இப்போ மாவட்ட ஆட்சியர் மூலம் தான் நிலம் வாங்கியிருப்பாங்க. அந்த டாக்குமெண்ட் பார்க்க எல்லாம் மாவட்ட ஆட்சியர் வேலை. உங்ககிட்டயும் சரியான இடம் இருந்தா மாவட்ட ஆட்சியர் கொண்டு கொடுங்க. அதன் மூலம் வந்துன்னா பரிசீலனை பண்ணலாம்.